ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு எங்கேன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பேரூர் போஸ்டல் காலனி காலனியில் சில்வர் ஸ்ப்ரிங் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே முப்பது அடி ரோடு பேஸில் வடக்கு பார்த்த நாலேகால் சென்ட்டு இடத்துல ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியாவை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு அழகான லக்ஸரி வீட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு மொத்தம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாலேகால் சென்ட்டு முப்பதுக்கு அறுபது சைஸில் வடக்கு பார்த்து மெயின் டோராக அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஏக்கரால் உங்களுக்கு பார்க்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினொன்றுக்கு பதினேழு சைஸில் நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. வாட்டர் டேங்க் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு five thousand litres capacity underground water கிரவுண்டாகவும், போர் வந்து பார்த்திங்கன்னா அறநூறு அடிக்கு ஆறு இன்ச்சு போராகவும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்டேஜ் வாலில் போர்ட்டிகோ வாலில் உங்களுக்கு two by four tiles laying பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரானைட்டில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் உங்களுக்கு டீக் வுட் வித் டீக் ஃப்ரேமில் நல்ல ஒரு அழகான டிசைனாக பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் ஹால் பதினாறுக்கு பதினேழு சைஸில் நல்ல ஒரு லக்ஸரியாக ஹால் இருந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போகிற மாதிரி ஸ்டெப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஆஸ் பர் வாஸ்துப்படி கட்டியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா டைனிங் பத்துக்கு எட்டு சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கேட்டட் கம்யூனிட்டியில் அமைஞ்சிருக்கு. கிச்சன் வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்துக்கு எட்டு சைஸில் இந்த வீடு ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்குங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் பேங்க் லோனோட நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம்.
நல்ல டெவலப்பான ஏரியா, உங்களுக்கு fully residential area, gated கம்யூனிட்டியாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கிச்சனில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டேபிள் டாப் கிரானைட்டில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூரில் வீடு வாங்கணும், வீடு விற்கணும்னு நினைக்கிறவங்கள நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சிறந்த முறையில் சேவை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பூஜை ரூம் நாலுக்கு நாலு சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்துட்டிங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ரூமுக்கு ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் பார்த்துட்டிங்கன்னா நாலே காலுக்கு ஏழு சைஸில் உங்களுக்கு one by two tiles laying பண்ணி கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நியூ மாடல் டிசைன் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க, பிடிச்சிருந்தால் பேசிக்கலாம். கீழேயே ரெண்டு பெட்ரூம் டிசைன் பண்ணி இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்துக்கு பத்து சைஸில் இந்த பெட்ரூமை டிசைன் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா சுவிட்சஸ்லேருந்து பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் தான் யூஸ் பண்ணுற சொல்லியிருக்காங்க. இதோட அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாலுக்கு ஆறு சைஸில் நல்ல ஒரு பெரிய பாத்ரூமாக டிசைன் பண்ணியிருக்காங்க.
ஹால்லேருந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு ஸ்டெப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிரானைட் வித் டைல்ஸில் ஃபினிஷ் பண்ணி ஹேண்ட் ரைல்ஸ் எஸ்எஸ்ல போட்டு கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த வீட்டோட பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினொன்றுக்கு இருபது சைஸில் இந்த மாஸ்டர் பெட்ரூமை டிசைன் பண்ணியிருக்காங்க. இதிலிருந்து அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்துட்டிங்கன்னா அஞ்சுக்கு ஏழு சைஸில் நல்ல ஒரு டைல்ஸாக டிசைன் பண்ணி இந்த பாத்ரூமுக்கும் லேயிங் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷனில் எஸ்எஸ் கிரில் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஒரு அவுட்டர் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்துக்கு நாலு சைஸில் இந்த பாத்ரூமையும் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு சுற்றியும் மூணு அடிக்கு ஆஃப் செட் விட்ருக்காங்க. இது நல்ல டெவலப்பான ஏரியாங்க. கோயம்புத்தூரில் உங்கள் வீடு விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள்.